ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், Tamil Foods சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ வந்து கத்திரிக்காய் சுட்ட கத்திரிக்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறது கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, ஒரு தக்காளி எடுத்து வச்சுக்குவோம். புளி நல்லா ரெண்டு எலுமிச்சம்பழ சோடு நல்லா கரைச்சி கரைச்சி கரைக்கிறதுக்கு எடுத்து நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா பெரிய கத்திரிக்காயாக எடுத்து நல்லா எண்ணெய் தடவி கேஸில் நல்லா மைகோதி வச்சு நல்லா குத்தி வச்சு நல்லா நல்லா இப்படி நெருப்பில் நல்லா காட்டி வதக்கி இது சுட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லாக சுட்டதுக்கப்புறமேட்டு அதை நம்ம தோலை உரித்து எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல புளி நல்லா கரைச்சிக்கலாம். இந்த தண்ணி போதும், இனி தண்ணி சேர்த்தக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக வேணும். அதனால் நம்ம இப்போ புளி நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், புளி நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இதோட நம்ம கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கத்திரிக்காயை தோல் உளிச்சு உள்ளே இருக்கிறத மட்டும் எடுத்து போட்டு கரைச்சிக்கலாம். இப்போ இந்த தோல் உளிக்கும் போது இந்த மேலே தீஞ்சிருக்கு இல்லையா, அந்த தீஞ்சதை எடுத்துடலாம். உள்ளே இருக்கிறத மட்டும்தான் நம்ம போட போகிறோம். எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி தோலை உளிச்சாச்சு. இப்போ உள்ளே இருக்கிற இந்த இந்த மாதிரி போட்டு நல்லா கரைச்சிக்குவோம். அந்த ரெண்டையும் உளிச்சிட்டு வந்துடுறேன். இந்த கத்திரிக்காயை நல்லா உளிச்சிட்டேன். அந்த நெருப்பில் காட்டினதெல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற விதை, இந்த தோல் இதெல்லாம் மட்டும் போட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் புளியோடு சேர்த்தி. நல்லா கரைக்கும் போது நார் நாராக வரும். அந்த நாரெல்லாம் நம்ம எடுக்கணும். இந்த கத்திரிக்காயில் அவ்வளோ நார் இல்லை. அதோடு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அந்த தக்காளியும் எடுத்து இப்போவே கரைச்சிருவோம். நல்லா கையை விட்டு நல்லா ஒன்று சேர கரைச்சிக்கலாம். புளி, கத்திரிக்காய், தக்காளி எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கலாம். இந்த சக்கையெல்லாம் வேணால் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோவா நார் இல்லை. இந்த மாதிரி நார் வந்ததுன்னா நம்ம அதை எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சிடலாம். இப்போ நம்ம புளி, தக்காளி, கத்திரிக்காய் மூணையும் நல்லா கரைச்சாச்சு. அந்த இங்கே பார்க்குறோம் இல்லையா, இந்த மாதிரி நார் நாராக நார் நாராக தான் வரும். இதெல்லாத்தையும் எடுத்துடணும். எடுத்தால் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வடை சட்டி அடுப்பில் வச்சு ஆயில் விட்டுக்கலாம்.
நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்குவோம். நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை பச்சையாக இந்த தக்காளியில் இது கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த வெங்காயம் பச்சை மிளகாயை போட்டு வணக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கினா போதும். வணங்கினது போதும். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காய் தக்காளி புளியை வந்து அதோடு ஆட் பண்ணிக்குவோம். வேணுங்கிற அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. போதும் கொதிச்சது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான கத்திரிக்காய் சுட்ட சுட்ட கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதில்லை. மினிமம் டென் மினிட்ஸ் தான் இதை தயாரிக்கிறதுக்கு. குயிக்காக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாக செய்யலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நார்மலாக சாம்பார் பொரியல் அப்படி தான் பண்ணிகிட்ருப்போம். இது கத்திரிக்காய் இப்போ சுட்டு கரைச்சிருக்கிறோம். டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்தில் சீக்கிரமாக டேஸ்ட்டாக ஃபுட்டு எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்குறதுக்கு எங்கள் தமிழ் ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.